இன்றைய குறள்: இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. பொருள்: இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனிகள் இருக்கும்போது அவற்றை விட்டு காய்களை பறித்து தின்பதை போன்றது. வேத வசனம் சொல்லுகிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு புரோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். இனிக்கும் தேனை போன்ற வார்த்தைகளை உபயோகிப்போம். பிறரை காயப்படுத்தும் நச்சு வார்த்தைகளை நம்மை விட்டு விலக்குவோம். திருவசனத்தில் பக்தன் தாவீது இப்படியாய் சொல்லுகிறார்: என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு எங்கள் வாய்க்கு காவல் வையும். நன்மை பயக்கின்ற வார்த்தைகளை பேசவும் பிறரை குறை கூறி திரியாதபடி காயத்தை ஆற்றும் வார்த்தைகளை உபயோகிக்கவும் எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.